அண்மை செய்தி. நாளை ஆடிப்பெருக்கை ஒட்டி ஆற்றிற்குள் இறங்க திருச்சி பகுதியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தடை விதித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் விஜயகோபால் இணைப்பில் இருக்கிறார். விஜயகோபால், இந்த தடை பற்றிய முழு விவரங்கள்.
ஜெனிஃபர், திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே காவேரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றில் ஆடி பதினெட்டாம் தேதி கரை புரண்டு ஓடுகின்ற ஆறுகளின் ஓரத்தில் பொதுமக்கள் பூ, பழம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை வைத்து வழிபடுவது வழக்கமான ஒன்றாக கருதப்படுகிறது. பல நூறாண்டு காலமாகவே இந்த வழக்கத்தை கடைபிடித்திருக்கிறார்கள். காவேரி என்பது தங்களுக்கு ஒரு தாய் என்பது போலவும் இந்த தாய் தங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த வழிபாடை நடத்துவதாக கூறப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க ஆடி பதினெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய ஆடி பெருக்கன்று பல்வேறு பகுதியில் காவேரி மற்றும் கொள்ளிடத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் படித்துறை இல்லாத இடங்களில் பொதுமக்கள் இறங்குவதற்கு தடை விதித்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி நாளை ஆடி பதினெட்டு கொண்டாடப்படும் நிலையில் இதுபோன்று படித்துறை இல்லாத பகுதியில் பொதுமக்கள் யாரும் இறங்கக்கூடாது. அதே போல படித்துறை உள்ள பகுதியிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தடுப்பு கட்டையை தாண்டி குளிக்க செல்லக்கூடாது, வழிபாடு செய்வதற்காக இறங்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் திருச்சி மாநகரம் மட்டுமல்லாது மாவட்டங்களில் ஐம்பத்தி நாலு இடங்களில் இது போன்ற இடங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அங்கெல்லாம் போலீசாருடன் வருவாய்த்துறையினர் உள்ளிட்டோர் சேர்ந்து இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடவிருக்கின்றனர். ஆக மொத்தத்தில் இந்த ஆடிப்பெருக்கு என்பது பொதுமக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். அதே நேரத்தில் பாதுகாப்பாக கொண்டாட மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று பிரதீப்குமார், மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜெனிஃபர்.
நிச்சயமாக பாதுகாப்பு மிகவும் முக்கியம். அதை மீண்டும் வலியுறுத்துவது ஊடக கடமை. விரிவான தகவல்களுக்கு நன்றி.